Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் ஊதிய உயர்வு போராட்டத்தில் உயிர் நீத்த 17 தமிழர்களுக்கு தேவேந்திரகுல மக்கள் இயக்க நிறுவன தலைவர் குமுளி ராஜ்குமார் பாண்டியன் அவர்கள் தாமிரபரணி ஆற்றில் மலர் வளையம் வைத்து மலர்கள் தூவி வீர வணக்க அஞ்சலியை செலுத்தினார். அந்த வீடியோவை நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். 1999ஆம் ஆண்டு ஜூலை 23ஆம் தேதி மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் உரிமைக்காக நடத்திய பேரணியில் காவல்துறையினர் நடத்திய தடியடியில் 17 தமிழர்கள் தாமிரபரணி ஆற்றில் உயிர் நீத்தனர். இந்த தியாகத்தின் நினைவாக 26வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தேவேந்திரகுல மக்கள் இயக்க நிறுவன தலைவர் குமுளி ராஜ்குமார் பாண்டியன் அவர்களின் தலைமையில் நிர்வாகிகள் தாமிரபரணி ஆற்றில் 17 தமிழர்களுக்கு மலர் வளையம் வைத்து மலர்கள் தூவி வீர வணக்க அஞ்சலியை செலுத்தினர்.
போராளிகளுக்கு
தாமிரபரணி போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாஞ்சோலை போராளிகளுக்கு,
மாஞ்சோலை போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாஞ்சோலை போராளிகளுக்கு,
மாஞ்சோலை போராளிகளுக்கு,
மாஞ்சோலை தியாகிகளுக்கு,
மாஞ்சோலை தியாகிகளுக்கு,
மா வீர குமிழியாரின்,
மா வீர குமிழியாரின்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வணக்கம், வீர வணக்கம், மாஞ்சோலை தியாகிகளுக்கு,
மாஞ்சோலை தியாகிகளுக்கு,
மாஞ்சோலை போராளிகளுக்கு,
மாஞ்சோலை போராளிகளுக்கு,
மா வீர குமிழியாரின்,
மா வீர குமிழியாரின்
வீர வணக்கம், வீர
இந்த நிகழ்ச்சியில் நெல்லை மாநகர் மாவட்ட இணை செயலாளர் அழகை ராமு பாண்டியன், மாநகர் மாவட்ட தலைவர் பசுபதி செல்வகுமார், மாநில பொறுப்பாளர்கள் ரஞ்சித் பாலா, வழக்கறிஞர் பாரத் குமார், மாநில இளைஞரணி கோட்டூர் சுரேஷ், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர் கோட்டூர் சிவன் பாண்டியன், தூத்துக்குடி வடக்கு மாவட்ட செயலாளர் கார்த்திக், விருதுநகர் மாவட்ட செயலாளர் கலைச்செல்வன், மாநகர மாவட்ட பொருளாளர் ராஜா, மாநகர் மாவட்ட மாணவரணி செயலாளர் ஆனந்த், மாநகர் மாவட்ட தொண்டரணி செயலாளர் சுரேஷ், பேட்டை பகுதி தலைவர் தங்கராஜ், மேலப்பாளையம் பகுதி தலைவர் மாரி, மேலப்பாளையம் பகுதி செயலாளர் தமிழரசன், இவர்களுடன் வழக்கறிஞர் படப்பை முருகன், சேதுராயன்புதூர் சுரேஷ் மற்றும் இயக்கத்தின் மூத்த நிர்வாகிகள் கணபதி பண்ணையார், வடிவேல் உட்பட பலரும் கலந்து கொண்டு 17 தமிழர்களுக்கு வீர வணக்க அஞ்சலியை செலுத்தினர்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தாமிரபரணி போராளிகளுக்கு,
தாமிரபரணி போராளிகளுக்கு,
தாமிரபரணி போராளிகளுக்கு,
தாமிரபரணி போராளிகளுக்கு,
மாஞ்சோலை தியாகிகளுக்கு,
மாஞ்சோலை தியாகிகளுக்கு,
வீரர் குமுளியாரின்
வீரர் குமுளியாரின்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தேவேந்திர குல மக்கள் இயக்கத்தின்
தேவேந்திர குல மக்கள் இயக்கத்தின்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.